மகனே ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்வதாக இருந்தால் அந்த பெண்ணிடம் நான் கூறும் அறிவுரைகளை நடைமுறை செய்தால்தான் நீ மகிழ்ச்சியாக அவளுடன் வாழலாம் என்றார் முதலாவதாக பெண்கள் அன்பை விரும்பக்கூடியவர்கள் எனவே உன் அன்பை நீ அவளுக்கு வெளிப்படுத்த வேண்டும் இரண்டாவதாக மகனே அன்பை வெளிப்படுத்துவதில் ஒரு நாளும் நீ கஞ்சனாக இருந்துவிடக்கூடாது மூன்றாவதாக சொன்னார் பெண்கள் கடினமான ஆணை வெறுப்பார்கள் பலகீனமான மிருதுவான ஆண்களுக்கு பணிவிடை செய்வார்கள் ஆகவே அவளுடைய அன்பை நீ அடைய வேண்டுமெனில் அவளோடு மிருதுவாக நடந்து கொள் நான்காவதாக சொன்னார் பெண்கள் கணவனிடம் நல்ல பேச்சையும் அழகான தோற்றத்தையும் உடல் ஆடை பரிசுத்தையும் எதிர்பார்ப்பாள் எனவே உன் உடலையும் பேச்சையும் தோற்றத்தையும் அழகாக்கிக் கொள் என்றார் ஐந்தாவதாக கூறினார் உன் வீட்டில் உனது மனைவி அரசியாக ஆள்வதற்கு பார்ப்பாள் அவளை அரசியாக விட்டுவிடு நீ சந்தோஷமாக வாழ்வாய் என்றார் ஆறாவதாக சொன்னார் பெண்கள் கணவரின் உழைப்பை விரும்புபவர்கள் எனவே நீ சம்பாதித்துக் கொடுத்து அவளை நல்ல முறையில் வாழ வைக்க வேண்டும் அதே சமயம் உன் குடும்பத்தையும் கவனிக்க வேண்டும் அவளையும் நல்ல முறையில் வாழ வைக்க வேண்டும் என்றார் ஏழாவது